உடலை தளர்வாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாதங்கள் பூமியை பார்த்தவாறு நேராக இருக்கட்டும். உங்களுடைய கைகளை உங்களுடைய கால்களிலே வைத்துக் கொள்ளுங்கள். லேசாக நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். உள்ளே இருந்து மூச்சை வெளியே அகற்றுங்கள். மூச்சுடன் கூடவே உள்ளே இருக்கும் சுமையான பாரமான உணர்வுகளையும் வெளியே அகற்றுங்கள். நான் என்னை எனது மனக்கண் முன்னே பிரகாசிக்கும் ஒரு நட்சத்திரமாக பார்க்கின்றேன். நான் நெற்றியின் புருவ மத்தியிலே அமர்ந்திருக்கும் அமைதியான ஒரு ஆத்மா, பிரகாசிக்கும் ஒளி வடிவமான ஒரு நட்சத்திரம். நான் அன்பு சுரூபமான ஆத்மா. நான் சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மா. நான் ஞானம் நிறைந்த ஒரு ஆத்மா. நான் தூய்மை நிறைந்த ஒரு ஆத்மா. நானே பேரானந்தத்தின் வடிவமாக இருக்கின்றேன். ஆத்மாவாகிய நான் இந்த உடலை இயக்குகின்றேன். இந்த உடல் என்பது என்னுடைய வாகனமாகும். இந்த விசேஷமான நாளிலே இன்று ஆத்மாவாகிய நான் எனது தூய எண்ணங்கள் என்ற உணர்வுகளை இந்த பூமி தாய்க்கு அனுப்பப் போகின்றேன். பஞ்ச தத்துவங்களாலான பூமி மாதாவே, நான் சுகமாக வாழ்வதற்கு ஆரோக்கியம், சுத்தம் நிறைந்த சரீரத்தை வழங்கிய வள்ளலே, நான் எனது எண்ணங்கள் மூலம் தூய உணர்வுகளை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். பூமி தாயே, இயற்கை அன்னையே, என் வாழ்வை உய்வித்த உத்தமியே, இன்று நுமக்கு நான் எனது மேன்மையான எண்ணங்கள் மூலம் ஆதாரம் வழங்குகின்றேன். எனது மேன்மையான புனிதமான தூய்மையான எண்ணங்களை நான் பரப்புகின்றேன். நீங்கள் எனக்கு தந்த ஆதாரத்துக்கு நன்றிகளை என் இதயம் வழங்குகின்றது. உலகிலே உள்ள எல்லா சக்திக்கும் ஒரு மூலம் இருப்பதை நாம் அறிவோம். அவ்வாறே பூமி மாதாவுக்கு சூரியன் ஒளியையும் சக்தியையும் வழங்குகின்றான். அதுபோன்று எனது மேன்மையான தூய எண்ணங்களுக்கும் மூலமாக இறைவன் பரமாத்மா வழங்குகின்றார். என்னைப் போலவே அவரும் ஜோதி வடிவமாக பிரகாசித்து கொண்டிருக்கும் ஒரு ஒளிப்பிழம்பாக இருக்கின்றார். பிரகாசித்து கொண்டிருக்கும் பரமாத்மா இந்த பூமி, வானம், நட்சத்திரங்களுக்கெல்லாம் அப்பால் இருக்கும் பரந்தாமத்திலே வாழ்கின்றார். அந்த பரமாத்மாவிடமிருந்து நான் இப்பொழுது பிரகாசித்து கொண்டிருக்கும் பொன்னிறமான கதிர்களை பெற்றுக்கொள்கின்றேன். அந்த பிரகாசம் என்னுள்ளே வந்து எனக்கு சக்தி வாய்ந்த உணர்வுகளை ஏற்படுத்துகின்றது. அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகள் என் மூலம் இந்த பூமியில் இருக்கும் அனைத்து துணிக்கைகளையும் சென்றடைகின்றது. பரமாத்மா அன்பான கருணையான தூய்மையான கதிர்களை என்னை நோக்கி அனுப்புகின்றார். அந்த அன்பான கருணையான தூய்மையான கதிர்கள் என்னிலிருந்து பூமியின் ஒவ்வொரு துணிக்கைக்கும் சென்றடைவதை நான் அனுபவம் செய்கின்றேன்.
அந்த கதிர்கள் பூமிக்கு சக்தியையும் ஆதாரத்தையும் வழங்குகின்றது. நான் இப்பொழுது உலகமே போற்றி புகழும் தாயும் தந்தையுமாக இருக்கும் ஆதாரம் அளிக்கும் பரமாத்மாவின் அருகில் இருக்கின்றேன். அவரே இயற்கையின் பிரபு, அவரே இயற்கையின் பிரியன். இதை நான் நன்கு உணர்கின்றேன். அவருடைய அன்பான தூய சக்தி வாய்ந்த கதிர்கள் என் மூலம் பூமியின் ஒவ்வொரு மூலை முடக்கையும் ஒவ்வொரு துணிக்கையையும் சென்றடைகின்றது. இதன் மூலம் பூமி தூய்மை அடைகின்றது, சுத்தமடைகின்றது, சக்தி வாய்ந்ததாகின்றது. இதனால் பூமியிலுள்ள அனைத்தும் சுகம் அடைகின்றது, சாந்தி அடைகின்றது, சக்தி வாய்ந்ததாகின்றது. பூமியில் இருக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் ஒவ்வொரு தாவரங்களுக்கும் அனைத்துக்கும் இந்த உணர்வுகள் சென்றடைவதை நான் அனுபவம் செய்கின்றேன். அவற்றிடமிருந்து பிரதி உபகாரமாக அன்பான சக்தி வாய்ந்த பாதுகாப்பான ஆதாரம் பெற்ற நன்றிக்கடன் என்னை வந்தடைவதையும் நான் அனுபவம் செய்கின்றேன். இவற்றையெல்லாம் எனக்காக தந்த இந்த பூமி மாதாவுக்கு மீண்டும் மீண்டும் என் இதயத்திலிருந்தும் என் மூலம் இந்த பூமிக்கு சக்திகளையும் ஆதாரத்தையும் வழங்க உதவிய பரமாத்மாவுக்கும் என் நன்றிகள் என் நேரமும் என் இதயத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.